ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரியில் இப்போ விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இப்போ 3 நாளாக கன்னியாகுமரி தான் ட்ரிப்பில் போய்கிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மற்றும் அதை சுற்றி உள்ள இடங்களுக்கு இப்போ நம்ம போட்டிங்க்காக வந்திருக்கோம். நல்ல கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா என் ஃபேஸும் ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். தூங்கி எழுந்திரிச்சு அவ்வளோ டயர்டாக தான் எழுந்திரிச்சு வந்தோம். பாருங்க இவ்வளோ கூட்டம். இது எல்லாமே 100 ரூபா டிக்கெட்டு. நமக்கு அவ்வளோ டைம் இல்லாதனால நம்ம 300 ரூபா டிக்கெட்டில் கொஞ்சம் குயிக்காக போயிடலாம்னு சொல்லி இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது 300 ரூபா டிக்கெட்டு, ஆனால் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் இதே இது இன்னும் 100 ரூபா டிக்கெட்லேயே இன்னும் குயிக்காக நம்மளால் போக முடியும். அதை கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பாருங்கள், இது 300 ரூபா டிக்கெட்டு, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், வேகமாகவும் போகும். அந்த 100 ரூபா டிக்கெட்டை விட அது ரொம்பவே லாங் டைம். இந்த பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த நம்மளை கிராஸ் பண்ணி போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே 100 ரூபா டிக்கெட்டு தான். ஆனால் ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு தெரியாமல் போச்சு. அதனால் நம்மளால் அதை அந்த முன்கூட்டியே போக முடியாமல் போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் டைம் நம்ம அப்படி பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் வரதா இருந்தாலும் அப்படி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாய், வணக்கம்.
ஹாய், நாங்க இப்ப கன்னியாகுமரியில இருக்கோம்.
நாங்கள் இங்கே வந்தோடனே அப்படியே எங்கள் முகத்தில் இருக்க எல்லா டயர்ட்னஸும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சு.
இப்போ கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் நம்ம உட்காந்துருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜாலியாக வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
டயர்ட்னஸே இல்லை, ஹாப்பி ஆகிட்டோம்.
ஆமா,
இங்கே பாருங்கள், குழந்தைங்கள்லாம் ஹாய் சொல்கிறாங்க.
ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கன்னியாகுமரி, kanniyakumari kannadi palam. நிறைய குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. ஸ்கூல்லேருந்து நிறைய பேர்த்த கூட்டம் வந்திருக்காங்க. ரொம்பவே அழகாக அற்புதமாக இருந்துச்சு. நிறைய மக்கள் அந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஒரே வேலை வேலை, ஒர்க்கு ஒர்க்கு, பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு இருக்காமல் அப்பப்போ இந்த மாதிரி வெளியில் வாங்க. ரொம்பவே மனசும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். லைஃபும் கொஞ்சம் என்ஜாயபுளாக போகும், நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் கண்ணாடி பாலம். இந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம விவேகானந்தர் பாறையை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துருவோம் வாங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது விவேகானந்தர் பாறை. இந்த விவேகானந்தர் பாறையில் நல்லா ஸ்பேஸு. உள்ளே வந்தோடனே அவ்வளோ எனர்ஜிங்க. உண்மையிலே அவ்வளோ எனர்ஜியாக இருந்துச்சு. நல்லா போட்டில் தான் வந்தோம். ஆனால் அதை எங்களால் வீடியோ பண்ண முடியலை. ஆனால் இதை உங்களுக்கு நல்லா சுற்றி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சுற்றி காட்டிகிட்டு இருக்கோம். எல்லாருமே இங்கே வரும்போது ப்ரிப்பேர்டாக வாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். கண்டிப்பாக குழந்தைகளோடு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. உண்மையிலே நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். உண்மையிலே மறக்க முடியாத இடம் இது கண்டிப்பாக.
இப்போ நமக்கு பின்னாடி தெரிகிறது தான் விவேகானந்தருடைய பாறை. அவர் வந்து விவேகானந்தர் வந்து இந்த பாறையில் வந்து தான் தவம் பண்ணார் அப்படின்னு சொல்லி இருக்குது. அங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் உள்ள படமும் புகைப்படமும் உள்ளே வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இது விவேகானந்தருடைய நூலகம். அவருடைய புத்தகங்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ ஜாலியாக அப்படியே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் நினைக்கிறீங்க அந்த பொண்ணு பின்னாடி தான் நான் போயிட்டு இருக்கேன்னா, கண்டிப்பாக இல்லை. நம்ம வீடியோ எடுக்கும்போது அவங்க முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக நான் வேகமாக முன்னாடி போயிட்டு தான். வாங்க முன்னாடி போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த பக்கமும் ஒரு வாசல் இருக்குது நூலகத்துக்கு. இந்த குழந்தையெல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி ஒரு ஹாப்பினஸ்ஸை கொண்டாடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரியான ஹாப்பினஸ்ஸை இந்த மாதிரியான இடத்துக்கு வரும்போது நம்மளுமே உண்மையிலே குழந்தை ஆகிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நல்லா கடல் அலெல்லாம் நல்லா ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்துச்சுங்க. உண்மையிலே அற்புதமான இடம். நல்லா காற்றடிச்சது. ஓகே, இது வந்து விவேகானந்தருடைய பாதம் இருக்கிற இடம். உண்மையிலே விவேகானந்தருடைய பாதம் இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. உண்மையிலே பார்க்கறதுக்கு அற்புதமாக இருந்துச்சு. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து விவேகானந்தருடைய பாதை தான். இதுக்குள்ளே வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய புகைப்படமும் விவேகானந்தருடைய சிலையும் வச்சுருந்தாங்க. ஆனால் உள்ள வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஆனால் நாங்கள் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் சிலையாக நிற்கிறேன்னு பார்க்கிங்களா? ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த இடம். இந்த இடத்த விட்டு வரதுக்கே எங்களுக்கு மனசு இல்லை. வாங்க நம்ம இப்போ கண்ணாடி பாலத்தை போய் பார்க்கலாம். இவ்வளோ தூரம் வந்ததே கண்ணாடி பாலம், இவ்வளோ தூரம் வந்ததே கண்ணாடி பாலம் பார்க்கறதுக்காக தான். அதோடைய இது எப்படி இருக்குதுன்னு நம்மளும் பார்த்துடுவோம். நீங்களும் வாங்க, இந்த கண்ணாடி பாலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையிலே இந்த இடம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. வாங்க கண்ணாடி பாலம் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். அந்த ஃபீலிங்கை உங்கள் கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோலாம் எடுத்துருக்கோம். கண்டிப்பாக வாங்க எங்கள் கூட. இதுதான் கண்ணாடி பாலம். நிறைய கூட்டம் இருந்துச்சு. என்ன இந்த கண்ணாடி பாலம் நல்லா இருந்துச்சுங்க உண்மையிலே. ஆனால் கொஞ்சம் பெருசாக போட்டிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமோன்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எல்லாருமே வழியில் நின்று அந்த கண்ணாடி பாலத்தை வேடிக்கை பார்க்கறதுனால அந்த பக்கம் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இதே ரெண்டு பக்கமும் கண்ணாடி பாலமாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கமாக ஓரமாக நின்று நம்ம வேடிக்கை பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அவனுடைய பாதம் சிறிதாக இருந்தாலும் அவனுடைய இலக்கு பெருசு அப்படிங்கிற வசனம் தான் ஞாபகம் வருது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த இடத்துல.
இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கண்ணாடி கிளியராக இருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நாங்கள் போக போக கொஞ்சம் கண்ணாடி கிளியராக இருந்துச்சுங்க உண்மையிலே. அந்த கண்ணாடி கிளியர் ஆகும்போது கொஞ்சம் பயம் கொடுத்துச்சு, ஐயையோ கண்ணாடி பாலம்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது கொஞ்சம் மூடி வச்சுருக்காங்க. நீங்கள் பயந்த மாதிரி தான் நாங்களும் பயந்தோம், ஐயோ அதுக்குள்ளே கண்ணாடி பாலம் உடஞ்சிருச்சான்னு சொல்லி. ஆனால் பட் அதெல்லாம் உடையலை, பயப்படாதீங்க. அங்கே மேலே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் மூடி வச்சுருக்காங்க. இந்த இடம் தாங்க உண்மையிலே இந்த ஸ்பாட்டு கரெக்டாக ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்க. அந்த பாறை மேலே அலை மோதுறது உண்மையிலே பயத்தை கொடுத்துச்சு எங்களுக்கு. உண்மையிலே அந்த பாறை மேலே அந்த அலைகள் மோதும் போது ஏதோ நம்ம கீழே விழுந்துருவோமோங்கிற ஒரு பயத்தை இந்த இடம் கண்டிப்பாக எங்களுக்கு கொடுத்துருந்துச்சு. ஏன்னா இந்த இடத்துல கண்ணாடி அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. சரி ரைட்டு வாங்க நம்ம அப்படியே திருவள்ளுவர் சிலையும் பார்த்துக்கலாம். திருவள்ளுவர் எங்கே இருக்காருன்னா 3வது மாடிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. 3வது மாடியில் தான் திருவள்ளுவர் இருக்கார். வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம். இது ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டோம், இங்கே வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி. ஏன்னா சில இடங்களில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம சத்தம் போட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம்னு சொல்லி அந்த வாட்ச்மேன்ட்ட கேட்டோம். ஆனால் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஓகே வாங்க நம்ம உள்ளே போகலாம். இதுதான் திருவள்ளுவர் மேலே இருக்கிற இடம். இந்த இடத்துல தான் திருவள்ளுவர் சிலைக்கு செல்லக்கூடிய பாதை. ரொம்பவே அழகாக எல்லாமே கல்லில் கட்டியிருந்தாங்க. அவ்வளோ வெயிலில் வந்தால் ஆனால் உள்ளே நல்லா கூலிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ வெயில்லையுமே அந்த இடத்துல எந்த இதுவுமே தெரியலை, ஹீட் எதுவுமே தெரியலை. இது 2வது மாடி. 3 மாடி ஏறி இறங்கணும்னு சொன்னாங்க, ஏறி போகணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அங்கே செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் திருவள்ளுவர் சிலைக்கு போகும் பாதை. ஆனால் ரொம்பவே நல்லா கட்டியிருந்தாங்க உண்மையிலே. நம்ம தமிழக அரசு செஞ்சதுலேயே ரொம்ப அற்புதமான இடம். எல்லா வெளிநாட்டு பயணிகளும் இந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்குது. இது வழியாக பார்த்தோம்னா கண்ணாடி பாலத்தையும் பார்த்துக்கலாம், கடல் அலைகளையும் இந்த இடத்துல பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னும் நம்ம மேலே போக வேண்டியது இருக்குது. வாங்க இன்னும் மேலே போகலாம். இன்னும் அடுத்த ஸ்டெப் வந்து அடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக மொட்டை மாடி தான். வாங்க திருவள்ளுவர் சிலை. வாங்க அடுத்து நம்ம திருவள்ளுவர் பாதத்தை பார்க்க போகலாம். திரும்பினா அடுத்து மொட்டை மாடி தான் நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல தான் திருவள்ளுவர் சிலையை நிறுவியிருக்காங்க. இவ்வளோ தூரம். ஆனால் மேலே வந்த உடனே அடித்த காற்றை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா காற்றடிச்சது. இது வெளியே செல்லும் பாதை. நாம் இப்போ உள்ளே வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்காங்க. கேமராமேன் இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்தால் உடனே கொடுப்பாங்க. நமக்கு மெமரபிளாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறத மிஸ் பண்ணாதீங்க. அதுதான் நம்ம ஞாபகார்த்தம். என்ன தான் மொபைலில் ஃபோட்டோ எடுத்தாலுமே கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த மாதிரியான ஃபோட்டோ ரொம்பவே முக்கியம்.
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வாங்க இப்போ நம்ம இது வந்து திருவள்ளுவருடைய பாதம், முதல் தமிழனுடைய பாதத்தை நாங்கள் தொட்டுட்டோங்க. உண்மையிலேயே தமிழனுடைய பாதத்தை நாங்கள் தொட்டு விட்டோம். இவ்வளவு உயரமான இடத்துல தமிழனை வச்சதுக்கு நம்ம ரொம்பவே பெருமைப்படணும். எல்லா நாட்டுக்காரங்களும் எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் இங்கே வந்து பார்க்குறாங்க. அதுவே நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயம். நல்ல கூட்டம். இந்த இவ்வளோ கூட்டத்தை இவ்வளோ மக்களை நம்ம பார்க்கும்போதே நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக அந்த எனர்ஜி எல்லாத்துக்குமே கிடைக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக, அதுவும் சாட்டர்டே சண்டே வாங்க கண்டிப்பாக. அப்போ தான் நிறைய மக்கள் இருப்பாங்க, ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் டேயில் வராமல் இந்த மாதிரி டயத்தில் வந்தீங்கன்னா அது மனசுக்கு இன்னும் ஹாப்பியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. நமக்கு சம்மந்தம் இல்லாத மனிதர்களை பார்க்கும்போது இன்னும் மனசு வந்து அதுக்கு ஒரு மாதிரியான ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கும்னு நம்புதோம். இதுதான் கண்ணாடி பாலம் வியூ, டாப் வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த விவேகானந்தர் பாறையிலேருந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். கண்ணாடி பாலம் டாப் வியூ, நல்லா அலைகள்லாம் நல்லா ஆக்ரோஷமாக இருந்துச்சு. இந்த போட்டில் தான் நாங்கள் வந்தோம். அது அங்கேருந்து கரையிலேருந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷத்துக்குள்ளே நம்மளை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. போட்டிங்கும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க இந்த இடத்துக்கு. ஆனால் நிறைய இத்தனை இத்தனை வருஷத்தில் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கன்னியாகுமரியில் வந்திருக்கோம். எங்களை மாதிரி எத்தனையோ பேர் இந்த மாதிரி கன்னியாகுமரிக்கு இன்னும் வந்து பார்க்காத மக்கள்லாம் கண்டிப்பாக இருப்பீங்கன்னு தெரியும். கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இதுக்கு மேலே நம்ம வெளியில் போக இதுக்கு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு கொக்கு இருந்துச்சு. நல்லா ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ தான் பார்த்தோம், இந்த இடத்துல தான் பார்த்தோம். அது கரெக்டாக அந்த தண்ணிக்குள்ளே மீன் பிடிக்கிறத எங்களால் வீடியோ பண்ண முடிஞ்சுது. பாருங்கள், தண்ணிக்குள்ளே தன்னுடைய உணவுக்காக மீனுக்காக உள்ளே போயிருக்குது. அந்த மீனை ஒரே கவ்வாக கவ்விடுச்சு பாருங்கள். அதை அப்படியே சாப்பிட்டுட்டு மறுபடியும் அது உள்ளே போயிடுது. இதை வீடியோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. இதுதாங்க போட்டிங்கு, கன்னியாகுமரி போட்டிங்கு. நல்ல கூட்டம், ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நல்லா வந்திருந்தாங்க. ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே, இந்த போட்டிங் நம்ம போயிட்டோம். விவேகானந்தர் பாறையை பார்த்துட்டோம், திருவள்ளுவரையும் பார்த்துட்டோம். எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. நம்மளும் ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம். இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். நாங்கள் வரும்போது நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் ரிட்டர்ன் போகும்போது கூட்டத்தையே காணோம். ஃப்ரீயாக இருக்குது.
எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க.
அண்ணா இருக்கு, கூட்டம் இருக்கு. இந்த உள்ள உட்காந்துருக்காங்க. இப்ப 100 ரூபாய் டிக்கெட் ஃபுல்லாக இன்னும் உள்ள உட்காந்துருக்காங்க. இது ஃபுல்லாக 300 ரூபாய் டிக்கெட்டு.
இல்ல, எல்லாம் முன்னாடி.
அங்கே 100 ரூபாய் டிக்கெட் இருக்கு. அது இன்னும் ஃபுல்லாக இருக்கு. ஓகே, இந்த ட்ரிப்பை நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.